அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் இப்போ நம்ம பார்க்க போகிற மிக முக்கியமான ஒரு பதிவு என்ன அப்படின்னா, அதாவது மேஷராசிக்காரர்களுக்கு இந்த நவம்பர் மாதத்தினுடைய கடைசி 31ஆம் நாளுக்குள் நடக்க போகின்ற பல முக்கியமான மாற்றங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவின் மூலமாக நம்ம இப்போ பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். இது நவம்பர் மாதம் மட்டுமல்லாமல் இந்த நவம்பர் 16ஆம் தேதிக்கு பிறகு கார்த்திகை மாதமும் பிறந்திருப்பதால் மேஷராசிக்காரர்களுக்கு என்னென்ன விதமான பலன்கள் எல்லாம் ஏற்படும் என்பது குறித்து தான் இந்த பதிவின் மூலமாக நம்ம இப்போ பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். எனவே மேஷ ராசிக்காரங்க பதிவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னாலும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல்லைக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேஷராசியின் கிரக நிலையை பொறுத்தவரை தனவாக்கு குடும்பஸ்தனத்தில் குரு வக்ர நிலையிலும், சுகஸ்தனத்தில் செவ்வாய், ரணருண ரோகஸ்தனத்தில் கேது, களத்திரஸ்தனத்தில் சூரியன், அஷ்டம ஆயுள் ஸ்தனத்தில் புதன் சுக்கிரன், லாபஸ்தனத்தில் சனி வக்ர நிலையிலும், அயனசைன போகஸ்தனத்தில் ராகு என்று கிரகங்கள் அமைந்திருக்கிறது. கிரக மாற்றங்களை பொறுத்தவரை 18/11/2024 அன்று அஷ்டமஸ்தனத்தில் புதன் வக்ரம் பெற ஆரம்பிக்கிறார். 20/11/2024 அன்று களத்திரஸ்தனத்தில் இருந்த சூரியன் அஷ்டமஸ்தனத்திற்கு மாறுகிறார். மேஷ ராசியை பொறுத்தவரை பணவரவு கணிசமாக உயரும். புதிய ஆடை ஆபரணங்கள் சேரும். மனதில் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். எதையும் சாதிக்க வேண்டும் என்ற மன உறுதி ஏற்படும். பழைய வாகனத்தை மாற்றிவிட்டு புதிய வாகனம் வாங்குவீர்கள். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் நிம்மதியும் ஏற்படும். பிரிந்திருந்த தம்பதி ஒன்று சேருவார்கள். ஒரு சிலருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். குடும்பத்துடன் விருந்து விசேஷங்களுக்கு சென்று வருவீர்கள். உறவினர்களால் உதவி கிடைக்கும். அதே நேரத்தில் மாத பிற்பகுதியில் அவர்களால் ஒரு சில உபத்திரவமும் ஏற்படலாம். உறவினர்கள் வகையில் சற்று பக்குவமாக நடந்து கொள்வது நல்லது. வெளி வட்டாரத்தில் மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். வாழ்க்கை துணை வழி உறவுகள் உங்கள் ஆலோசனைகளை ஏற்றுக்கொள்வார்கள். அவர்கள் மத்தியில் உங்களுடைய கௌரவமானது ஒரு படி உயரும். அலுவலகத்தில் இதுவரை இருந்து வந்த இறுக்கமான சூழ்நிலை மாறும். உங்கள் பணிகளுக்கு சக ஊழியர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். ஒரு சிலருக்கு எதிர்பார்த்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு போன்ற சலுகைகளும் கிடைக்கும். நிர்வாகத்தினரிடம் எதிர்பார்த்த கோரிக்கைகளும் நிறைவேறும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் லாபம் சுமாராக தான் கிடைக்கும். மாத முற்பகுதியில் வீண் விரயம் ஏற்படவும் சாத்தியம் இருக்கிறது. புதிய முயற்சிகளை தவிர்ப்பதுடன் வியாபாரத்தை விரிவுபடுத்தும் முயற்சிகளையும் தவிர்க்க வேண்டும். சக வியாபாரிகளால் மறைமுக போட்டிகளையும் சந்திக்க நேரிடலாம். குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு பல வகைகளிலுமே முன்னேற்றம் கொடுக்கக்கூடிய மாதமாக இருக்க போகிறது.
புகுந்த வீட்டு உறவினர்கள் மத்தியில் உங்களுக்கான மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். கணவரின் பாராட்டுகள் கிடைக்கும். அலுவலகத்திற்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு சிறப்பான பலன்களை பெறுவீர்கள். எதிர்பார்த்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வும் கிடைக்கும். நீண்ட நாட்களாக உங்களுக்கு பிரச்சனை கொடுத்து வந்த எதிரிகளின் தொல்லை இனி வரக்கூடிய நாட்களில் இருக்காது. ஆரோக்கிய பிரச்சனைகள் சரியாகலாம். குடும்பத்தில் இருந்து வந்த சண்டை சச்சரவுகள் எல்லாம் முடிவுக்கு வரும். வேலை சுமை கொஞ்சம் அதிகமாகவே இருக்கலாம். மேலதிகாரிகளை சமாளிக்க முடியாத சூழ்நிலையும் இருக்கிறது. வியாபாரத்தில் எதிர்பார்த்ததை விட நிறைய லாபத்தை பெறுவீர்கள். பெருசாக எந்த விதமான பிரச்சனையும் இருக்காது. மாணவர்களுக்கு கல்வியில் கொஞ்சம் ஆர்வம் செலுத்த வேண்டும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு இந்த மாதத்தினை பொறுத்தவரை ஆன்மீக ரீதியிலான நிறைய சந்தோஷங்கள் கிடைக்கப் போகிறது. மேலும் குரு, சனி, கேது மற்றும் புதன் ஆகிய நால்வருமே உங்களுக்கு சுப பலன்களை கொடுக்க போகிறார்கள். சுக்கிரனின் அனுகூலமான சஞ்சாரமும் இருக்கிறது. பண வசதி திருப்திகரமாக இருக்கும். இருப்பதாலும் விரயஸ்தானத்தில் ராகு சஞ்சரிப்பதால் எதிர்பாராத விதத்தில் செலவு ஏற்படலாம். அதனால் சேமிப்பிற்கு சாத்தியமில்லை. அஷ்டம எட்டாம் ஸ்தானம் சூரியனால் ஒரு சில உஷ்ணம் சம்பந்தமான சரும உபாதைகள் ஏற்படலாம். கூடிய வரையில் வெளியே அலைவதை தவிர்த்து விடுங்கள். கேதுவின் அனுகூல நிலையினால் எதிர்பாராத பணவரவிற்கு சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. கல்யாண முயற்சிகளில் வெற்றி பெறுவீர்கள். வெளிநாட்டில் வேலை பார்த்து வரக்கூடிய பெண் அல்லது பிள்ளையின் வருகை மகிழ்ச்சி அளிக்கும். தசபுக்திகள் அனுகூலமாக இருந்தால் வெளிநாடு சென்று வரும் வாய்ப்பும் இருக்கிறது. அடுத்ததாக அஸ்வினி நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு கேது பகவான் இதுவரை உங்களுக்கு இருந்த நெருக்கடிகளை நீக்குவார். வியாபாரம் தொழிலில் முன்னேற்றத்தை ஏற்படுத்துவார். போட்டியாளரால் ஏற்பட்ட நெருக்கடிகளையும் இல்லாமல் செய்வார். உடல்நிலையில் ஏற்பட்ட சங்கடங்களை போக்குவார். வழக்கு விவகாரம் சாதகமாகும். டிசம்பர் 3ஆம் தேதி வரை சுக்கிர பகவானால் தனவரவு அதிகரிக்கும். பொன் பொருள் சேர்க்கை இருக்கும். தம்பதிகளுக்குள் இருந்த பிரச்சனை நீங்கும். குடும்பத்தில் நிம்மதியான சூழ்நிலை ஏற்படும். பிள்ளைகளின் நடவடிக்கைகளில் கவனம் செலுத்துவது நல்லது. சனி பகவானால் எதிர்பார்ப்பவர்கள் எல்லாம் நடக்கும். தொழில், உத்தியோகம், உடல்நிலை என அனைத்திலுமே கவனமாக இருப்பது நல்லது. சூரிய பகவான் செயல்களில் சங்கடத்தையும் உடலில் ஏதாவது பிரச்சனைகளையும் தோற்றுவிப்பார். மனம் சோர்வடையலாம். முயற்சியெல்லாம் வெற்றியாகும். மாணவர்களுக்கு படிப்பில் கவனம் செலுத்துவது நல்லது. சந்திராஷ்டம நாட்கள் நவம்பர் 30. அதிர்ஷ்டமான நாட்கள் நவம்பர் 18, 27, 25, டிசம்பர் 7, 9. அடுத்ததாக பரணி நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு திட்டமிட்டு செயல்படுவதால் எதிர்பார்த்த நன்மைகளை அடைவீர்கள். லாபஸ்தானத்தில் ஆட்சியாக சஞ்சரிக்கக்கூடிய சனி பகவான் பொருளாதார நெருக்கடிகளை விலக்குவார். உற்பத்தி செய்த பொருட்கள் எல்லாம் விற்பனையாகும். வியாபாரத்தில் இருந்த தேக்கம் நீங்கும். பணியாளர்களின் ஒத்துழைப்பு கூடும். அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்கு உயரலாம்.
தொண்டர்களின் ஆதரவு அதிகரிக்கும். நினைத்ததை சாதிக்கும் நிலை உண்டாகும். சூரிய பகவான் மாதம் முழுவதுமே அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் அரசு விவகாரங்களில் யோசித்து செயல்படுவது நல்லது. அரசு ஊழியர்கள் அதிகாரிகளின் கேள்விகளுக்கு பதில் சொல்ல வேண்டியதாக இருக்கலாம். தடைகளும் தாமதமும் ஏற்படும். ஒரு சிலருக்கு உடல்நிலையில் எதிர்பாராத நெருக்கடி தோன்றினாலும் மருத்துவத்தால் குணமடைவீர்கள். கேது பகவான் அனைத்து சங்கடங்களிலிருந்தும் பாதுகாப்பார். எதிரிகளால் ஏற்பட்ட பிரச்சனைகளிலிருந்து வெளியில் கொண்டு வருவார். சிறு வியாபாரிகள் முதலீடுகள் செய்வது நல்லது. உங்கள் நட்சத்திர நாதனால் வரவு அதிகரிக்கும். பழைய கடன்கள் அடைபடலாம். வாழ்க்கை துணையின் எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். பிள்ளைகள் நலனில் அதிக கவனம் செலுத்துங்கள். அலைச்சல் அதிகரிக்கலாம். அதன் வழியாக லாபமும் இருக்கும். ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேரும். விளைச்சலில் கவனம் செலுத்துவது நல்லது. மாணவர்களுக்கு படிப்பில் அக்கறை அதிகரிக்கும். சந்திராஷ்டம நாட்கள் டிசம்பர் 1, 2. அதிர்ஷ்டமான நாட்கள் நவம்பர் 24, 27, டிசம்பர் 6, 9 மற்றும் 15. அடுத்ததாக பாதம் 1 கார்த்திகை நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு சூரிய பகவான் அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சாரிப்பதால் செயல்களில் நிதானம் வேண்டும். உடல்நிலையில் கவனம் செலுத்துவது நல்லது. அரசு விவகாரங்களில் கவனம் தேவை. எதிர்பார்த்த அனுமதி சலுகை கிடைக்க தாமதமாகலாம். மனம் சோர்வடையும். கேது பகவான் உங்களை பாதுகாப்பார். உங்களது வேலைகளையும் முடித்துக் கொடுப்பார். தடைகளை நீக்கி வைப்பார். தொழில் போட்டியாளரால் ஏற்பட்ட நெருக்கடிகளையும் குறைக்க செய்வார். வழக்குகளில் சாதகத்தை ஏற்படுத்துவார். சனி பகவான் வரவை அதிகரிப்பார். அதனால் துணிச்சலாக செயல்படுவீர்கள். வியாபார முன்னேற்றம் அடைய ஊழியர்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பார்கள். பணிபுரியும் இடத்திலும் ஆதரவாளர்கள் உங்களை வழி நடத்துவார்கள். சுக்கிரனும் சாதகமாக சஞ்சரிப்பதால் குடும்பத்தில் இருந்த நெருக்கடி விலகும். கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை அதிகரிக்கும். பொன் பொருள் சேர்க்கை இருக்கும். புதிய இடம் வீடு வாங்கும்போது பத்திரத்தை நன்கு படித்து பார்த்து கையெழுத்து போடுவது நல்லது. புதிய ஒப்பந்தம் கிடைக்கும். செல்வாக்கு உயரும். ஒரு சிலருக்கு புதிய பதவி கிடைக்கும். மாணவர்களுக்கு படிப்பில் கவனமாக இருப்பதுடன் நட்பு விஷயத்திலும் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. சந்திராஷ்டம நாட்கள் டிசம்பர் 2. அதிர்ஷ்டமான நாட்கள் நவம்பர் 19, 27, 28, டிசம்பர் 1, 9 மற்றும் 10. மேலும் இந்த நவம்பர் 31ஆம் தேதிக்குள் மேஷராசியை பொறுத்தவரை குரு, கேது, சனி மற்றும் புதன் ஆகிய நால்வருமே உங்களுக்கு சுப பலன்களை கொடுக்க போகிறார்கள். சுக்கிரனும் அனுகூலமாக சஞ்சாரிக்கிறார். பண வசதியும் திருப்திகரமாக இருக்கிறது. இருந்தாலும் விரயஸ்தானத்தில் ராகு சஞ்சாரிப்பதால் எதிர்பாராத செலவு ஏற்படலாம். அதனால் சேமிப்பதற்கு சாத்தியமில்லை. 8ஆம் ஸ்தானத்தில் சூரியன், ஒரு சில உஷ்ணம் சம்பந்தமான சரும உபாதைகள் ஏற்படலாம். கூடிய விரைவில் வெளியே அலைவதை தவிர்த்து விடுங்கள். கேதுவின் அனுகூலமான நிலையினால் எதிர்பாராத பணவரவிற்கு வாய்ப்பு இருக்கிறது. கல்யாண பேச்சுவார்த்தைகள் சுமூகமாக முடியும். வெளிநாட்டில் பார்த்து வரக்கூடிய பெண் அல்லது பிள்ளையின் வருகை இருக்கும். தசாபுக்திகள் அனுகூலமாக இருந்தால் வெளிநாடு சென்று வரும் வாய்ப்பும் இருக்கிறது. மேலும் பரிகாரமாக திருநாகேஸ்வரம் சூரியனார் கோவில் தரிசனம் நல்லது. திருக்கோவில்களுக்கு செல்லும் பொழுது தீபமேற்றி வைக்க நெய் போன்றவற்றை எடுத்து செல்ல வேண்டும். தீபத்திற்கு அளவற்ற தெய்வீக சக்தியும் இருக்கிறது. மேலும் அரிசி மாவை நைஸாக அரைத்து சர்க்கரை மாவு இரண்டையும் கலந்து உங்கள் வீட்டிற்கு அருகில் இருக்கின்ற கோவில்களில் வெளிப்பிரகாரத்தில் சுற்றிலுமாக தூவிவிட வேண்டும். சில மணி நேரத்தில் அத்தனை மாவுகளும் காணாமல் போவது போல உங்களுடைய அனைத்து விதமான கஷ்டங்களும் பனி போல நீங்கிவிடும். மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற பல சுவாரஸ்யமான கணிப்புகளை நீங்க தெரிஞ்சுக்கணும்னா எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மேலும் நோட்டிபிகேஷனுக்கான பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.